Dinamalar நேயர்கள் வணக்கம். நீங்கள் எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா the long walk. ஹாலிவுட்டில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் தான் இந்த படத்துக்கு போனேன். அதுக்கு ரீசன் என்னென்னா, ட்ரெய்லர் பார்த்துருந்தா நல்லா இருந்தது. பட் ஒரு சின்ன கண்டென்ட்டை, இந்த கண்டென்ட்டை எப்படி ரொம்ப நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஹோல்ட் பண்ண முடியுன்ற கேள்வி எனக்குள்ளே இருந்தது. பட் படம் பார்க்க ஆரம்பித்தேன். அந்த ட்ரெய்லரை எப்படி பேக் பண்ணியிருந்தாங்களோ அதை விட பல மடங்கு என்கேஜிங்காக வெறும் நடக்கிறத வச்சு பேக் பண்ணியிருந்தாங்க அந்த டீம் மெம்பர்ஸ். அந்த டீம் ஓவரால் மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். முக்கியமாக இந்த படத்தோட ரைட்டர் அண்ட் டேரக்டருக்கு எனக்கு என்ன ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்ததுன்னா, இந்த லாங் வாக்கில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த எல்லா பிரச்சனையுமே சைக்கலாஜிக்கலான பிரச்சனை. வெறும் சைக்கலாஜிக்கலான பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு ஒரு பக்கம் பாடியாக எப்படி எப்படி ரியாக்ட் ஆகும். ஒருத்தன் ஒரு நாள் ஃபுல்லாக நிற்காம நடந்தால் எப்படி ரியாக்ட் ஆகும், ரெண்டு நாள் தொடர்ந்து நிற்காம நடந்தால் எப்படி ரியாக்ட் ஆகும், மூணாவது நாள் எப்படி ரியாக்ட் ஆகும்னு ஒன்று ஒன்றுத்தையும் புரிஞ்சு தெரிஞ்சு அதை பண்ணியிருக்காங்க தெரியுங்களா. அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. அப்படிப்பட்ட கதையெல்லாம் பார்க்கும்போது மனசே உடஞ்சிருது. பா, அந்த ஓவரால் கதையில் அவங்க என்ன தெரியுங்களா சொல்கிறாங்க, படத்தோட ஓப்பனிங்லேயே ஒரு ஊரை காட்டுறாங்க. அந்த ஊரில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஒரு போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. லாங் வாக். இந்த போட்டியை பொறுத்தவரையும் யார் கடைசி வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்காங்க அவங்க தான் வின்னர் அப்படின்றத சொல்கிறாங்க. விடாமல் நடக்கணும், அதுதான் பாயிண்ட். நீங்கள் சப்போஸ் நின்றுட்டீங்க, இல்லை இந்த கேம்லேருந்து ஸ்கிப் ஆக போகிறீங்க, வெளியில் போக போகிறீங்கன்னா வெளியெலாம் போக முடியாது, இறந்து தான் போக முடியும். அதுதான் இந்த கேமோட ரூல்ஸு. அதை தெரிஞ்சுக்கிட்டே இந்த ஐம்பது பேரில் ஒரு சில பேர் இந்த கேமில் கலந்துக்காமே இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன காரணத்துக்காக கலந்துக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த பண தேவை அப்படின்றது. இவங்க இந்த கேமை முடிச்சிட்டாங்கன்னா அந்த கவர்மெண்ட் இவங்களுக்கு பணம் தருது. அந்த ஒரு ஆள் கடைசி ஆள் இருக்கிற இடத்துல அவங்களுக்கு இந்த கவர்மெண்ட் பணம் தருது. இன்னொரு பக்கம் இந்த ஓவராலாக இவங்க நடந்துக்கிட்டே இருக்கிறது இந்த கவர்மெண்ட் ஃபுட்டேஜாக எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த ஃபுட்டேஜை வச்சு தான் அவங்க கவர்மெண்ட்டாக பணம் சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதில் கலந்துக்கிறாங்க ஒரு டீமு. அந்த டீம் மெம்பர்ஸுக்கு ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு கஷ்டம் வருதுங்க. இதில் எனக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போகிற மாதிரி என்ன இருந்ததுன்னா, ஒருத்தரால் அந்த இயற்கை உபாதையை கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்க. ரொம்ப கஷ்டம் அதை கண்ட்ரோல் பண்ணுறது. அதுக்கெல்லாம் இந்த படத்தில் ஒரு சீன் வச்சுருப்பாங்க, அவ்வளோ தத்ரூபமாக இருக்குங்க. எப்படி அப்படி ஒரு மேக்கப் பண்ணுறாங்கன்றதெல்லாம் எனக்கு புரியல. எப்பா, அந்த அந்த ஆக்டர்ஸும் இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருந்தாங்களோ இறங்கி நடிச்சிருந்தாங்க. என்ன வேணாலும் அந்த படத்துக்காக இந்த கதைக்காக பண்ணுறம்பா அப்படின்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. அண்டு மேக்கப் ஒரு இடத்துல ஒருத்தன் நடந்து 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 அவனுக்கு வந்து ஒரு இடத்துல கால் இப்படி உடஞ்சி போயிடும், ஸ்லிப் ஆகி. அவன் அதே காலோட நடந்துக்கிட்டே இருக்கான். நடந்து நடந்து ஒரு நாள் ஃபுல்லாக நடந்தால் நீங்கள் யோசிச்சு பாருங்க அது எப்படி இருக்கும். செவ செவன் செவந்து தக்காளி பழமும் பீட்ரூட்டும் கலந்தா மாதிரி இருக்குங்க. அது அப்படியே தேய்ச்சிட்டு நடக்கிறான், அவனால முடியலன்னு அப்போ திரும்பி நிற்கிறாங்க. அங்கே அவனை ஷூட் பண்ணுறாங்க. எப்பா, இப்படி கதை ஃபுல்லாக அத்தனை கேரக்டர்ஸுங்க, எல்லார் பின்னாடியும் ஒரு கதை இருக்குது. அண்டு ஹீரோவும் ஹீரோ ஃப்ரெண்டும் இவங்களுக்குள்ளே தான் கதை நிறைய இடங்களில் ட்ராவல் ஆகுது. அந்த ஹீரோவுக்கும் ஹீரோவுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் எப்படி ஒரு பாண்ட் இருக்குது அப்படின்றது எவ்வளோ ஸ்ட்ராங்காக தெரியும் காமிச்சிருந்தாங்க. அதுவும் கிளைமேக்ஸ் போர்ஷனில் ஹீரோ வந்து சொல்கிறாரு, போதும் நான் நின்றுடுறேன். ஏன்னா நம்ம படமாக பார்க்கும் போதே அவங்க எப்படி ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா, ஹீரோவோட ஃப்ரெண்டு கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அவரால் கண்டிப்பாக அவருடைய வில் பவரில் என்ன வேணால் பண்ண முடியும், அவர் தான் ஜெயிக்க போகிறான்ற ஒரு நம்பிக்கையை ஒரு ரைட்டராக அண்ட் ஒரு டேரக்டராக எடுக்கும் போது ஆடியன்ஸுக்கு இப்படி ஃபீல் பண்ணோன்றத அந்த ஒரு விஷனில் ஒன்று பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பர்ஃபெக்டான டேரக்டரால தான் அப்படி ஒரு மேட்டரை அப்படி ஒரு மேஜிக்கை ஒன்று பண்ண முடியும். அதை பண்ணுறாங்க, நமக்கும் நம்பிக்கை வருது, கரெக்ட் தான் ஹீரோ சொல்கிறது கரெக்ட் தானே, அவன் தான் ஜெயிக்க போகிறான்றது நமக்கு தெரியும் அப்படின்றது இருந்தாலும் டக்குன்னு ஒரு மேஜிக் பண்ணி ஒன்று முடிக்கிறாங்க. ஏ அப்பா, அதெல்லாம் நீங்கள் கதறிடுவீங்க. அண்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு வார்த்தை ஹீரோ சொல்கிறாரு, எனக்கு எனக்கு என்னோட ஆசைன்னு ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா எனக்கு இதுதான் ஆசை, ஏன்னா என் லைஃப்பில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, என் கண்ணு முன்னாடியே என் அப்பா இறந்து போயிட்டாரு அப்படின்றது. இது என்னன்னா ஒரு பக்கம் பணம் சம்பாதிக்கிற ஒரு கதையாகவும் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன ஸ்டோரியாக ஒரு ரிவெஞ்ச் ட்ராமாவும் இருந்தது. அது ரெண்டுமே எப்படி அச்சீவ் ஆகுது? அண்டு எப்பயும் ஒரு சக்ஸஸ் கிடச்சிருச்சுன்னா நம்ம எல்லாரும் என்ன யோசிப்போம், எல்லாமே நம்ம கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி தானே ஃபீல் பண்ணுவோம். ஆனால் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு அந்த சக்ஸஸ் அப்படின்னு கிடச்சதுக்கு அப்புறமா அந்த உலகம் அந்த உலகத்துலேயே யாரும் இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. அந்த லாங் வாக்லேயே அவங்க அதான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு ஒருத்தராக அவங்க இழந்துக்கிட்டே இருக்கும்போது, ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடியே இப்படி ஒருத்தர் போயிட்டே இருக்காங்களேன்னு ஒரு கஷ்டத்துலேயே தான் இருப்பாங்க. ஆனால் எண்டெல்லாம் பார்த்துட்டு வெறும் ஒரு கதையாக ஒரு கண்டென்ட்டாக அவங்களுக்குள்ளே இருக்க அந்த ட்ராமாவாக மட்டும் ட்ராவல் பண்ணாமல் கொஞ்சம் அவங்க மன ரீதியாகவும் எந்த அளவுக்கு புண்பட்டிருப்பாங்க, இந்த உலகத்தை எந்த அளவுக்கு வெறுத்திருப்பாங்க அப்படின்றத அந்த சீனில் காமிச்சிருப்பாங்க. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் ஒரு சில கேரக்டர்ஸ் நம்ம லைஃப்பில் பார்த்துருப்போம், அவங்க பண்ணுற வேலைக்காக அவங்க இரநூறு சதவீதம் ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. என்ன நடந்தாலும் சரி அந்த வேலையை அவங்க விட்டே தர மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜென்ரலில் இந்த படத்தை காமிச்சிருப்பாங்க. அவங்க பையன் அந்த வாக்கில் நடந்து வந்துட்டு இருப்பான். பையனாவது மண்ணாங்கட்டியாவது போடுறா அப்படின்னு போடுவார் பாருங்க. அதெல்லாம் கண்ணில் உங்களே அறியாமல் தண்ணி வரும். சீரியஸாக சொல்கிறேன், உங்களுக்கு யாருக்காவது ஃப்ரீ டைம் கிடச்சிது இந்த லாங் வாக் படம் உங்களால் போய் பார்க்க முடியும்னா போய் பாருங்கள். ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படி ஹோல்ட் பண்ணும். கடைசி அஞ்சு நிமிஷம் உங்களை பயங்கரமாக அழ வைக்குன்றதில் சந்தேகமே இல்லை. வேற ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது இன்டடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.